அன்பு நேயர்களுக்கு இனிய பண்பான வணக்கங்கள். என் அன்பு தம்பி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான குரு பெயர்ச்சி பலன்களை நமக்கு கணித்து கொடுத்திருக்கிறார். அதை நான் வாசித்து தருகிறேன். மகர ராசி அன்பர்களுக்கான பலன்களை, குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, நீங்கள் வாதாடுவதில் வல்லவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ராசிஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார். பலன்களை பார்க்கலாம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் பணம் கையாளும் போது கவனத்தோடு இருங்கள், நன்மைகளை பெற்றுத்தரும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை குறையத் தொடங்கும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் பெருகக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். உங்களுக்கு இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கிவிடும். எதிர்ப்புகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். உங்கள் பேச்சின் இனிமையால் எடுத்த காரியங்கள் கைகூடும். சுப பலன்கள் ஏற்பட போகின்றன. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது மிக மிக நல்லது. வெளியூர் பயணம் செல்லக்கூடிய தருணமும் ஏற்படலாம். திருவோண நட்சத்திரக்காரர்கள், இந்த குரு பெயர்ச்சியால் தொழில் மற்றும் வியாபாரம் திருப்தியாக இருக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. குடும்பத்தில் சகஜமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த இடைவெளி குறையும். கருத்து வேற்றுமை நீங்கி கருத்தொருமித்து வாழ்வீர்கள். குடும்பத்தாருடன் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் சூழல்கள் ஏற்படும். மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அதாவது உங்களை தேடி ஆலோசனை கேட்டு, அறிவுரைகளை கேட்டு, அட்வைஸ் கேட்டு மற்றவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். கூடுதல் கவனத்தோடு செய்கின்ற காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்நோக்கி இருக்கிற சவால்களையும் அட்டகாசமாக சமாளிப்பீர்கள். சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கின்ற வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். உங்கள் திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும்.
பொறுப்புகள் மாறும். அதிக கவனத்தோடு பொறுப்புகளை மேற்கொள்ளுங்கள். மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்து சேர்க்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு காத்து கொண்டிருக்கின்றன. பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சித்து வழிபடுவதை வழக்கமாக கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். மனதில் தைரியம் தந்தருள்வார் ஆஞ்சநேய பெருமான். சிறப்பு பரிகாரம்னாக்க அருகம்புல் எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கிற விநாயகருக்கு சார்த்தி வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கணபதையே நமக என்கிற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லி வருவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஆறு, ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. உங்கள் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது வாழ்க்கையில் ஈடேற என் மனப்பூர்வமான பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.